உலக மக்கள் வந்து உழைக்காமல் வாழக்கூடிய வசதி வாய்ப்புகள் வந்து கொண்டிருக்கு. அதை பயன்படுத்தி நாங்கள் வாழலாம்னு சொல்லி இப்படி ஒரு திட்டம் இருக்குது. எதிர்காலத்தில் இந்த ஏஐ தொழில்நுட்பங்கள் ஊடாக இப்படி ஒரு திட்டத்துக்குள்ளே மக்களை கொண்டு வர ஒரு பிளான் ஒன்று இருக்குது போல். உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் Bavani Sanmugam யாழ்ப்பாணத்திலிருந்து. நான் நலமாக இருக்கின்றேன், நீங்களும் நலமாக இருப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் எனது காணொலிகளை பார்த்து எனக்கு ஆதரவு வழங்கும் அத்தனை அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. இன்றைக்கு இந்த காணொலியில் நான் கதைக்க இருக்கிற விடயம் வந்து என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ மக்கள் வந்து தனிய பிணக்குகளுக்காக இப்போ ஒரு இனங்களுக்கு இடையிலெல்லாம் மதங்களுக்கு இடையிலெல்லாம் மொழிகளுக்கு இடையில் நடக்கின்ற மோதல்களால் மட்டும் இடப்பெயர்வை சந்திக்கல. மக்கள் வந்து தங்களுடைய பொருளாதார வாழ்வை நோக்கியும் பொருளாதாரத்தை நோக்கியும் வந்து மக்களுடைய இடப்பெயர்வுகள் நடந்து கொண்டிருக்கு. அந்த வகையில் வந்து ஈழத்தமிழ் மக்கள் புலம்பெயர் நாடுகளை நோக்கி அவர்கள் இந்த யுத்த காலத்தில் பயணித்திருந்தாலும் இன்றைக்கு அந்த அப்படி பயணித்தவர்களுடைய பொருளாதாரம் வந்து மேலோங்கி வளர்ந்திருக்கிறது. ஒவ்வொரு நாடுகளிலும் அவர்கள் சொந்தமாக தொழில் செய்து மற்றவர்களுக்கும் தொழில் கொடுத்து வாழக்கூடிய ஒரு நிலைமையை அடைந்திருக்கிறார்கள். அப்போ இப்படி அவர்கள் பயணித்து கொண்டிருக்கக்குள்ள வந்து அந்த நாடுகளிலும் அவர்களுக்கு பிரச்சனைகள் வரப்போகுது. அப்படி ஏனைய தரப்பினர், அது அந்த நாட்டு மக்களாக இருக்கலாம் அல்லது வேறு தரப்பாக இருக்கலாம், இவர்கள் மீது எரிச்சல் பொறாமை கொண்டு இவர்களை வீழ்த்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டு வருவார்கள். இப்போ இந்த தமிழ்கடை விஷயத்தை எடுத்துக்கொண்டால் தமிழ்கடை நடத்துகிற முதலாளிமார் வந்து அல்ல தமிழ்கடையில் வேலை செய்கிறவர்கள் வந்து எந்த நேரமும் ஒரு அச்சுறுத்தலுக்கு மத்தியில் தான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஏனென்றால் அது ஒரு கடைகளில் நடக்கின்ற களவாக இருக்கலாம் அல்லது மட்டும் ஏற்படுத்தப்படுகின்ற முரண்பாடுகளாக இருக்கலாம். அப்படியான விஷயங்களால் வந்து அவர்கள் வந்து நிமிடத்துக்கு நிமிடம் ஒரு நிம்மதியற்ற ஒரு மனநிலையோடு தான் அந்த வேலை. உதாரணத்துக்கு அது நிம்மதியற்ற நிலையில் என்றதை விட ஒரு பாதுகாப்பு எங்களுக்கு இருக்குமா என்ற ஒரு நிலை இல்லாத ஒரு தன்மையில் இப்போ எல்லோரும் நாங்கள் சொல்லிட்டு போகலாம், அது ஜனநாயகம் கடைபிடிக்கின்ற நாடு என்று சொல்லி. அப்போ அந்த ஜனநாயகம் கடைபிடிக்கிற நாடுகளிலும் வந்து மக்கள் உணவு பஞ்சம், வேலையின்மை, இருக்கிறதுக்கு வீடு இல்லை, குடிக்கிறதுக்கு அல்லது தங்குறதுக்கு அவர்கள் தங்களுடைய அத்தியாவசிய தேவைகளை செய்து கொள்றதுக்கு கூட இடமில்லாத அந்த வசதிகள் இல்லாத நிலையில கூட நிறைய பேர் இருப்பார்கள். அப்போ அவர்களுக்கு வந்து என்ன வழி? இப்போ விசா இல்லை, இருக்க வீடு இல்லை, எதுவுமே இல்லாட்டிக்கு வந்து அவர்கள் எப்படி வாழ்றது, அவர்கள் எப்படி உண்டு உடுத்து உறங்குவது போன்ற பிரச்சனை விஷயங்கள் இருக்கைக்குள்ள வந்து அவர்கள் தவறுகள் செய்ய முற்படுவார்கள். இப்போ எல்லோரும் வந்து உணவில்லாமல் ஒரு மாதம் இருந்து நாங்கள் மரணித்து போவோம் என்ற ஒரு நிலையை விரும்ப மாட்டார்கள். ஏதோ ஒரு உணவை தேடியோ ஏதோ ஒன்றுக்கு ஓடைக்குள்ளே வந்து அவர்கள் ஒரு குற்றவாளிகளாக இனங்காணப்பட்டு இப்படியான முரண்பாடுகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்குது. அப்போ இப்படி அந்த பொருளாதார மற்றவர்கள் வந்து கடைகளில் களவுகள் மேற்கொள்ளும் போது அவர்களுக்கும் கடைக்காரருக்கும் பிரச்சனையாகுது, எடுப்பவர்களுக்கும் பிரச்சனையாகுது. அப்போ இதை வந்து எப்படி சமாளிக்கிறது? இப்படி இப்படியான நிலைமை தான் இன்றைக்கு இருக்குது. அந்த பசி, பட்டினி, பஞ்சம், இயலாமை அல்லது இல்லாமை என்ற விஷயங்கள் வந்து அஹ், நாங்கள் அறிந்து கொண்டிருக்கின்றோம், பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்போ நாங்கள் அ- அவற்றையெல்லாம் சரி செய்ய முடியாமல் இருக்கிற நேரத்தில் இந்த அறிவிப்புகள், நாங்கள் வேலைக்கு போகாமல் வாழலாம் என்று சொல்கிற அறிவிப்புகள் வந்து அஹ், சாத்தியமாகுமா? அது எப்போ சாத்தியமாகும்? எப்போ அந்த நிலை அஹ், எல்லா மக்களுக்கும் அஹ், சரி எங்கள்கிட்ட பணம் இருக்கு, அஹ், இல்லாத நீங்கள் வாழுங்கோ, நாங்கள் அஹ், வங்கிகளின் ஊடாக பணத்தை தருகின்றோம் என்று சொல்லி அவர்களுக்கு தங்களுடைய வங்கிகளிலிருந்து அந்த பணத்தை எடுத்து அவர்கள் தங்களுக்கு தேவையான உணவுகளை வாங்கி அஹ், உண்டு வாழ்றதுக்கான அஹ், நிலைமைகள் எப்போ உருவாகும் அஹ், என்றது தெரியலை. இப்போ உலகம் முழுக்காவே பயத்தின் மத்தியில தான் அஹ், எல்லோருமே தங்களுடைய தொழில் நிறுவனங்களை வந்து அஹ், செயற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு அந்த நேரங்களில் பெரிய ஆபத்துக்கள் கூட வாரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ ஒருவன் வந்து ஒரு பொருளை எடுக்கிறான் என்று சொன்னால் அவன் ஒரு பசி கொடுமையால் தான் எடுப்பான். அஹ் ஒரு உணவுப் பொருளை ஒன்றை எடுக்கக்குள்ள வந்து என்னன்னு சொல்றது, அவனுக்கு ஏதோ ஒரு அஹ், சாப்பிடணும் போல இருக்கும், அதற்காக அஹ், எடுக்கத்தான் முடியும். காசு இல்லை, என்ன செய்யறது, களவா எடுத்து அஹ், தன்னுடைய பேக்குக்குள்ளேயோ பொக்கெட்டுக்குள்ளேயோ அஹ், வச்சு கொண்டு போய் அஹ், சாப்பிடத்தான் அவன் முயற்சிப்பான். ஆனால் அந்த தொழில் அஹ், நிறுவனங்களை நினைக்கும், அஹ், இப்படி அஹ், இவர்களை பழக்கினால் நாளைக்கு எங்களுக்கு பிரச்சனை வரும் அஹ், என்று எல்லோரும் இதை பின்பற்றுவார்கள் என்று சொல்லி அவர்கள் அதே நேரத்தில் ஏதாவது ஒரு நடவடிக்கைகளை எடுப்பதற்கு முற்படுவார்கள். அப்போ அந்த நிறுவனங்களை நடத்துகிறவர்களும் தவறில்லை, களவெடுத்தவர்களும் தவறில்லை. அப்போ இங்கே தவறு எங்கே இருக்கிறதுன்னு சொல்லி சொன்னால் இந்த விஷயங்களை வந்து மக்களை சரியாக கண்காணிக்காத அரசுகள் மீது இருக்கின்றது. இப்போ அரசுகளுக்கெல்லாம் தேவை வந்து அஹ், இடங்களை பிடிக்கணும், அஹ், வளங்களை சுரண்டோணும், தாங்கள் பதவியில தொடர்ச்சியாக இருக்கணும் என்று அந்த அஹ், மனநிலையில இருக்கிறதாலே அவைகள் வந்து நெடுக தங்களுடைய அஹ், கதிரைகளுக்காகவும் தங்களுடைய ஆட்சி அதிகாரங்களுக்காகவுமே அவர்கள் சிந்தித்துக் கொண்டிருப்பார்கள். இந்த மக்கள்கிட்ட போய் மக்களுடைய மனநிலை என்ன, அவர்கள் எதற்காக இப்படி சிதறி வாழ்கிறார்கள், அவர்கள் எதற்காக இப்படியெல்லாம் அஹ், தள்ளப்பட்டிருக்கிறார்கள், அவர்களை இப்படி இந்த நிலைக்கு தள்ளி கொண்டிருக்கிறதார் போன்ற விஷயங்களை வந்து அவதானித்து முடி முடிவெடுக்கிற இடத்துல இங்கே யாருமே இல்லை. அப்படி ஒரு மனநிலையில யாருமே இல்லை. எங்களுடைய வாழ்க்கை எங்களுக்கு கிடைச்சதை நாங்கள் அஹ், வாழ்ந்துட்டு போவோம். அதே நேரத்தில் அது உணவாக இருந்தாலும் ஒருவருக்கு கொடுக்குற மனநிலையில அஹ், இல்லை. அது ஒரு சிலர் தான் அஹ், கொடுக்கிறார்கள். அதுவும் வந்து அவர்கள் கொடுத்து விட்டு காணொலிகள் எடுத்து போடுறதை தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அது ஏதோ ஒரு தளத்தில் காணொலியாக வந்துடும். அஹ், யாருக்குமே தெரியாமல் கொடுக்குறத கூட இன்றைக்கு பலர் விரும்புவதில்லை. தெரிஞ்சு நான் கொடுத்த நான்ன்றதை உலகுக்கு காட்ட வேணுமென்றதுக்காக கொடுக்கிறவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கேக்குள்ள இப்போ ஒரு நல்ல நாள் பெருநாள் முந்தியெல்லாம் சொல்லுவினம், இந்த ரமலான் பண்டிகைன்றது வந்து அஹ், இல்லாத மக்களுக்கு உணவு போடுவதற்காகத்தான் அந்த பண்டிகையை கடைபிடிக்க சொல்லியே அப்படி ஒரு பண்டிகையை உருவாக்கினார்கள் என்று சொல்லி. அப்போ அதே போல தான் அது கிறிஸ்மஸ் பண்டிகையாக இருந்தாலும் சரி, அல்லது தமிழ் எங்களுடைய தைத்திருநாளாக இருந்தாலும் சரி, எங்களுக்கெல்லாம் மாதத்தில் ஒவ்வொரு நிகழ்வுகள் வந்து கொண்டிருக்கும். அது என்ன நிகழ்வாக இருந்தாலும் சரி, அந்த இல்லாதவர்களுக்கு கொடுக்க வேணும், உண்மையிலேயே பசியோடு இருக்கிறவர்களுக்கு கொடுக்க வேணும் என்ற ஒரு நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டிருக்கே தவிர, இப்போ பசி இல்லாமல் இருப்பவர்களுக்கு அஹ், பலகாரம் கொடுத்து அம், இறைச்சி வகைகள் மீன் வகைகள் எல்லாம் படைத்து பியர் விஸ்கி எல்லாம் கொடுத்து கொண்டாடுறதுக்கு இங்கே யாருமே அந்த காலங்களில் இந்த நிகழ்வுகளை உருவாக்கல.
இல்லாதவர்களுக்கு கொடுத்து உண்பதற்காகத்தான் இந்த நிகழ்வுகள் உருவாக்கினா உருவாக்கினது. நாங்கள் எங்களுடைய தற்பெருமைகளை பறைசாற்றுவதற்கு இந்த நிகழ்வுகள் உருவாக்கவில்லை என்றதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேணும். அதே போல் இந்த எலான் மஸ்க் போட்ட திட்டம் வந்து சரியோ தவறோ, உண்மையிலேயே இந்த உழைப்பில்லாமல் இருக்கிற மக்களுக்கு இப்போ கனடாவோ பிரான்ஸோ அல்லது ஏதோ இப்போ ஐரோப்பிய நாடுகள்லேயே நிறைய வறுமை நிலவுது. அப்போ அந்த நாடுகளை நோக்கி நிறைய மக்களும் வந்து போய்க்கொண்டு தான் இருக்கிறார்கள். வேறு வேலை வாய்ப்பை தேடி தங்களுடைய வாழ்க்கை என்ற முன்னேற்றங்களை நோக்கி போய்கொண்டிருக்கிறார்கள். இதில் வந்து யாழ்ப்பாணம் அதிகமாக போய்கொண்டிருக்குது, யாழ் இளைஞர்கள். இதுக்கு பின்னால் நிறைய விஷயம் இருக்குது, நான் அடுத்த காணொலியில் சொல்லுவேன். அப்போ அங்கே எங்கட நாட்டில் நாங்கள் வாழ இயலாது, ஒரு தொழில் செய்ய இயலாது, அதற்கு இடைஞ்சலாக இருக்கின்றது இங்கே உள்ள இந்த அரசியல் சிக்கல்கள் என்று சொல்லி வெளியேறி போகிற மக்கள் அங்கே போய் எவ்வளவு சிக்கலுக்குள்ள வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றது அந்தந்த குடும்பத்தில் ஆக்களுக்கு தான் தெரியும். அந்தந்த குடும்பத்தில் இருக்கிற ஆக்களும் கூட எல்லோரும் அவர்களுடைய மனநிலை அவர்களுடைய சிக்கலை புரிஞ்சு கொள்ளக்கூடியவர்களாக இல்லை. அப்போ அதால தான் நிறைய நாங்கள் அதிகம் பார்க்குற விஷயங்கள் இந்த உளவியல் தாக்கத்தினால் மனமுடைஞ்சு நிறைய பேர் இந்த தற்கொலை முயற்சிகள் எல்லாம் எடுக்கிறது கூட அங்கேயும் வாழ முடியாது, இங்கேயும் வீட்டுக்காரரோட சரியாக தங்களுடைய பிரச்சனைகளை எடுத்து கதைக்க முடியாத நேரத்தில் தான் அவர்கள் அப்படியான முடிவுகளுக்கு வரினம். அங்கே இருக்கிற நெருக்கடிகளை வந்து வெளிநாட்டில் வாழ்ந்தவர்களை தவிர இப்போ சொந்த நாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிற யாருக்குமே சொல்லி புரிய வைக்க முடியாது. சொன்னாலும் அவர்கள் நம்ப மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுடைய எய்ம் வந்து இந்த நாடுகளை விட்டு தாங்கள் ஒரு வளர்ச்சி அடைந்த நாடுகளுக்குள்ளே போக வேணும், அங்கே தங்களுடைய வாழ்க்கையை செட்டிலாக்க வேணும்ன்றதுதான் அவர்களுடைய நோக்கம். இந்த பொருளாதாரம்ன்றது இப்போ நாங்கள் உலகம் வந்து எல்லாமே ஒன்றாக இயங்குறதுன்றதை கூட இந்த மக்கள் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு அவர்கள் தெளிவில்லையோ அல்லது தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நடிக்கிறார்களோ எனக்கு தெரியாது. அங்கே இருக்கிற வசதியெல்லாம் இங்கே இருக்கேக்க, அங்கே இருக்கிற பொருட்கள் எல்லாம் இங்கே இருக்கேக்குள்ள வந்து உலகம் ஒன்றா இயங்குதுன்றதை இவர்கள் புரிஞ்சு கொள்கிறார்கள் இல்லை. அப்படி இருந்து கொண்டும் அவர்கள் வந்து ஒரு அழுங்கு புடின்னு சொல்லுவினோம். அந்த மாதிரியான ஒரு மனநிலையில் நாங்கள் செய்தால் இதைத்தான் செய்வோம், இல்லாட்டிக்கு வேறு எதையுமே செய்ய மாட்டோம், இங்கே இருக்கிற மண்ணை இதில் இருக்கிற மண்ணை வெட்டி அதில் போட மாட்டோம் என்ற நிலைமையில தான் இங்கே இருப்பினோம். அங்கே போய் அவர்கள் படும் கஷ்டம் சொல்லில் அடங்காது. அப்போ அப்படி இருக்கேக்குள்ள உண்மையிலேயே பணக்காரர்கள், உலக பணக்காரர்கள் வந்து இப்படியான விஷயங்களை எடுத்துக்கொண்டு அந்த மக்களை இனங்கண்டு நீங்கள் உண்மையிலேயே அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றதுதான் இந்த இயேசு பிரான் பிறந்த நிகழ்வை உலகம் முழுக்க இந்த பெரும்பான்மையாக இருக்கிற கிறிஸ்தவ மக்கள் கொண்டாடி கொண்டிருக்கிற நேரத்தில் என்னால் சொல்ல முடிகின்றது. நீங்கள் பணக்காரர பணக்காரராகவே விட்டுட்டு வேலை இல்லை, வேலை செய்ய முடியாத நிலைமை, வேலை செய்யக்கூடிய நிலைமை இருந்தும் வேலை இல்லாத நிலைமை, இப்படி இப்படி பல விதமான மனிதர்கள் இருப்பார்கள். அப்போ அவர்களுக்கு முதலாவதாக நீங்கள் வந்து வேலை உழைக்காமல் வாழலாம் என்ற ஒரு திட்டம் இருந்தால் அந்த முதல் படியாக அவர்கள் களவெடுக்காமல் உண்பதற்கு அதை நீங்கள் கருத்தில் எடுக்க வேணும். களவெடுக்காமல் உண்ணக்கூடிய ஒரு திட்டத்தை உருவாக்க வேணும். கள்ளன் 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 என்று சொன்னால் கள்ளன் உருவாகி கொண்டு தான் இருப்பானே தவிர நல்லவர்களை கண்டுபிடிக்க முடியாது. நான் நாடுகளின் பேரை குறிப்பிட்டு சொல்ல எனக்கு விருப்பம் இல்லை, அது பிரச்சனையாக போகும். இப்போ எங்களோட தமிழ் மக்களும் வந்து உலகம் முழுக்க போய் பல தொழில் நிறுவனங்களை உருவாக்கி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் நாளாந்தம் பிரச்சனைகள் இருக்கின்றது. அதே போல் அவர்களுடைய வாடிக்கையாளர்களுக்கும் பிரச்சனை இருக்கிறது. இதை வந்து இங்கேருந்து ஓடி அங்கே சென்ற சிறு வயது இளம் வயது இளைஞர்களுக்கு வந்து புரிஞ்சு கொள்கிற மனநிலை அவர்களுக்கு இல்லை, புரிஞ்சு கொள்கிற கல்வி அவர்களுக்கு இல்லை. இரண்டு அவர்கள் இங்கே வந்து எங்களுடைய நாட்டில் வந்து ஒரு அரசியல் சிக்கலுக்குள்ளே நின்றுட்டு போனவர்களுக்கு அந்த நாட்டு மக்களை எப்படி கையாளுன்ற தன்மை கூட அந்த நாடுகளிலே அவர்களுக்கு வழங்கப்படையில்லை. இன்னும் அவர்களும் இங்கேருந்து ஓடி போய் அங்கே தாங்கள் வாழ்கிறதுக்கு, தாங்கள் தங்குறதுக்கு ஒரு இடத்தை பிடிச்சு கொள்றதுக்கு அல்லது தாங்கள் உண்பதற்கு ஒரு வேலையை தேடிக்கொண்டு ஏதோ வாழ்ந்தோன்றிருக்கக்குள்ள அவர்களையும் அவர்களுக்கும் வந்து அந்த நாட்டு மக்கள் அவர்கள் நீண்ட காலம் அந்த நாட்டில் இருந்தாலும் இவர்களால் அவர்களை புரிஞ்சு கொண்டு அவர்களுக்கு என்ன பிரச்சனையாக இருக்கும் என்று அவர்களோட ஒரு ஃப்ரெண்ட்லியாக கதைச்சு அல்லது அவர்களை சமாதானப்படுத்துறதுக்குரிய மொழி கூட இவர்களுக்கு தெரியாமல் இருக்கக்குள்ள இதை எப்படி புரிய வைக்கிறது என்றது எனக்குமே தெரியலை. யாராவது இந்த காணொலியை நீங்கள் பார்த்து உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன், என்ன பிரச்சனைகள் என்றது புரிஞ்சு கொண்டால், உங்களுக்கு நல்ல மனசு இருந்தால், உங்களுக்கு நேரம் இருந்தால், நீங்கள் உழைச்சி வாழ்க்கையில் உழைச்சி அறுபது வயது வரையும் உழைச்சிட்டோம், இனி எங்களுக்கு இந்த உழைப்பு தேவையில்லை என்று ஒரு பென்ஷன் வயசில் வாழ்கிற ஆட்கள் நீங்கள் யாராவது இப்படியான முயற்சிகளையும் நீங்கள் இனங்கண்டு உங்களோட நாட்டு அரசாங்கங்களோட கதைச்சு இதில் வந்து அவர்களுக்கு எடுத்து கூறி மக்களுடைய பிரச்சனைகள் இங்கேருந்து போகிறவர்களுக்கு தமிழ் எங்கட இளைஞ இளைஞர் யுவதிகளுக்கு இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது என்ற விஷயங்களை நீங்கள் உங்களுடைய கடைசி காலத்திலேயாவது செய்யலாம் என்று நான் நினைக்கிறேன். இப்போ கடவுள் கடவுள் என்று சொல்லி சொன்னால் கடவுள் எங்கே இருக்கிறார்? ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளேயும் இருக்கிறது தான் கடவுள். அவர்களுடைய குறைகளை தான் நாங்கள் தீர்க்க வேணும். உலகத்தில் பிரச்சனை என்று சொல்லி உலகத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, மனிதர்களுக்கு தான் பிரச்சனை இருக்குது. அப்போ அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்த்தாலே உலகத்தில் பிரச்சனையே இல்லாமல் போயிடும் என்பதனை கூறி இந்த காணொலி நீண்டு கொண்டு செல்கின்றது. அதால் நிறைவு செய்து கொண்டு நாளை அல்ல நாளை மறுதினம் அல்லது இந்த காணொலிக்கு பிறகு நான் தொடர்ச்சியாக இன்னும் ஒரு காணொலி ஒன்று பதிவிட வேண்டும். இங்கே இருக்கிற இளைஞர்கள் யுவதிகள் சம்பந்தமான மனநிலை அதை உங்களுக்கு விளங்கப்படுத்துறதுக்காக இன்னொரு காணொலியை நான் பதிவு செய்வேன் என்பதனை கூறி உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கோ. அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.